இந்த வெற்றிக்கு வழி குடும்பம் மாணவர்களுடைய உயர்வுக்காக மட்டுமல்ல, மாணவர்களின் வெற்றிக்காக மட்டுமல்ல, அவர்களுக்கு வெற்றியை அடித்தளமாக இருந்து கொடுக்கிற ஆசிரியர்களையும் பாராட்ட தவறுவதில்லை. தான் படித்தால் போதும் இந்த சமூகத்தில் என்று எண்ணுகிற போது, தான் படித்தால் மட்டும் போதாது, தன் ஊரே தன் கிராமமே பட்டதாரிகளின் கிராமமாக விளங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு 12 ஆண்டுகளாக சிஎல் என்கிற விடுமுறையை எடுக்காமல் பள்ளிக்காகவும் பள்ளி மாணவர்களுக்காகவும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எங்களின் ஆசிரியர் தமிழ்ச்செல்வன் அவர்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள வளையப்பட்டி பள்ளியையும் தன்னுடைய பிறந்த ஊரான ஜம்புமடை கிராமத்தையும் மேம்படுத்த ஓயாது உழைக்கும் வளையப்பட்டி வாத்தியார்தான் திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள். வகுப்பில் உயிரியலையும் வகுப்புக்கு வெளியே ஊரையும் உயிரென கருதி உலா வருகின்றார். தனது வீட்டு நூலகத்தை மாணவர்களின் பயன்பாட்டிற்காக அளித்தவர். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் பங்கு பெற வாராந்திர பயிற்சியையும் உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்பிற்காக வழிகாட்டுதல்களையும் அளித்தவர். பள்ளியில் காய்கறி தோட்டம் அமைத்தல், மரம் நடுதல், ஊருணியை தூர்வாரல், புதுமண தம்பதியருக்கு மரக்கன்று கொடுத்தல் என வகுப்பிற்கு வெளியேயும் நமது கிராமம் எனும் பெயரில் இவரது பசுமை பாடத்திட்டம் பயனளித்து வருகின்றது. வாங்கும் சம்பளத்தில் 10 விழுக்காட்டை ஊருக்கென ஒதுக்கும் உத்தமர் இவர். ஜம்புமடையின் முதல் பட்டதாரியான இவர் 2030ஆம் ஆண்டிற்குள் முழு கிராமத்தையும் பட்டதாரி பட்டியாக மாற்றும் கனவுடன் அயராது உழைக்கும் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு கல்வித்திறன் வளர்த்த நல்லாசிரியர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கின்றது வெற்றிக்கு வழி குழுமம்.
ஐயா வாருங்கள், உங்களை பாராட்ட எங்களின் சிறப்பு விருந்தினர் அவர்கள். தன் பிள்ளை தன் வீடு தன் குடும்பம் என்று இருக்கிற இந்த சூழலில் மாணவர்களுக்காக, ஊருக்காக, பள்ளிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம் ஆசிரியர் அவர்களை பாராட்டுகிறார்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினரும் வெற்றிக்கு வழி குழுமத்தின் நிறுவனர் அவர்களும்.
பலதாய் வயிற்றில் பிறந்து ஒருதாய் வயிற்று பிள்ளைகளாய் கூடியுள்ள அனைவருக்கும் எனது மாலை வணக்கம்.
பெரும் கனவோடு சென்னையில் முதுகலை படிப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் வழியாக கலை திருவிழா என்கின்ற கலை இரவு என்கின்ற நிகழ்வு இரவு முழுவதும் நடக்கும். எந்த ஒரு இலக்கும் இன்றி இப்பொழுது நமக்கெல்லாம் மிக அற்புதமாக இலக்கை அறிவினை பொதுவில் வை என்கின்ற இலக்கோடு பயணிக்கின்ற சின்னப்பையன் ஐயா போன்று அன்று வடசென்னையில் இரவில் முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களின் பேச்சை கேட்டு எழுச்சி பெற்றவன் என்கின்ற பெருமிதத்தோடு இந்த மேடையில் நிற்கின்றேன். 25 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவின் அந்த உரை இன்றும் அதே வீரியத்தோடு தமிழகம் முழுவதும் அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பேசும் இந்த மேடையில் என்னையும் நிற்க வைத்ததற்கு சின்னப்பன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் தலைமுறை சார்ந்த குழந்தைகள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்குத்தான் சின்னப்பன் ஐயா அறிவினை பொதுவில் வைத்துள்ளார். மரியாதைக்குரிய இதற்கு முன்பு பேசிய ஒவ்வொருவரும் நிறைய செய்திகளை உங்களுக்கெல்லாம் நிரம்ப எடுத்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களுடைய எழுச்சி உரையை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். இடையில் இந்த எளியவனின் பேச்சை செவிமடிக்கின்ற உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டுகிறேன். அன்பு குழந்தைகளே, அறிவு ஒன்றுதான் நம்மையெல்லாம் அடுத்த தளத்திற்கு எடுத்து செல்லும். இந்த மேடை எனக்கு அளித்ததற்கு ஒரே ஒரு காரணம்தான், வேற எந்த காரணமும் அல்ல. அது முதல் தலைமுறை சார்ந்த நான் எனது குழுவோடு எந்த ஒரு தனி மனிதனும் எதையும் சாதித்து விட முடியாது. மனிதர்கள் அழகாக பெரியார்தாசன் ஐயா அவர்கள் குறிப்பிடுவார், மனிதன் பலகீனமானவன், மனிதர்கள் பலமானவர்கள். நாம் எல்லாம் குழுவாக பயணிக்கும் பொழுது மிக வலிமை பெறுகிறோம். அந்த வகையில் நீங்கள் உங்கள் பியர் குரூப் என்று சொல்லக்கூடிய உங்கள் நண்பர்களோடு இணைந்து பயணிங்கள். உங்களுக்கான வெற்றி மாலை காத்திருக்கிறது. ஒவ்வொரு மாணவர்களும் வெற்றி அடைந்து மதிப்பெண்ணிலும் சரி, அம்மையார் தமிழரசி அம்மா குறிப்பிட்டது போன்று வாழ்விலும் உங்களுக்கான வெற்றி மாலை சூடுவதற்கு இந்த நமது வெற்றி வழி குழுமம் உங்களுக்காக காத்திருக்கிறது. நிச்சயமாக அந்த வெற்றி மேடையில் இந்த பெருந்திரள் கூட்டத்திலிருந்து நீங்கள் எல்லாம் அடுத்த தளத்திற்கு வருவீர்கள். அறிஞர் தம் இதய ஓடை ஆழநீர் தம்மை முண்டு செறிதரும் மக்கள் உள்ளம் செழித்திட ஊற்றி ஊற்றி குளவியம் பெருக செய்தாய் நறுமண இதழ் பெண்ணே உன் நலம் காணார் ஞாலம் காணார் என்பார்கள். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நூலை பற்றி தான் பாரதிதாசன் சொல்லக்கூடிய புத்தகத்தை பற்றியான ஒரு மதிப்புரை. இந்த நூலை நீங்கள் நன்றாக வாசியுங்கள், உங்கள் வாழ்க்கை வசப்படும். நாம் ஒவ்வொருவரும் அந்த பயணத்தில் நான் முதல் படியில் இருக்கிறேன், நீங்கள் எனக்கு அடுத்த படியில் இருக்கிறீர்கள். ஐயா போன்றவர்கள் உச்சியில் இருக்கிறார்கள். நமக்கு வழிகாட்டுவதற்கு சின்னப்பன் ஐயா போன்றவர்களும் பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா போன்றவர்களும், ஏன் தமிழக அரசும் நான் முதல்வன் என்கின்ற அற்புதமான திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியில் பயிலக்கூடிய அத்தனை மாணவர்களும் அடுத்த தளத்திற்கு செல்வதற்கு ஒரு தாயாக தந்தையாக நமது அரசாங்கம் காத்திருக்கிறது, இந்த நல்லவர்களோடு இணைந்து செயலாற்றுவதற்கு. ஆகையால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மாணவ கண்மணிகளும் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிறோம் அல்லது பட்டுக்கோட்டையார் சொல்லுவார்களே, வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே என்பார்கள். 25 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் கிராமத்திலிருந்து முதல் முதலில் ஒரு சொல்வதற்கு கூச்சமாகத்தான் இருக்கிறது, இருந்தாலும் சொல்கிறேன், செருப்பு கூட இல்லாமல் நான் கல்லூரிக்கு முதல் முதலில் சென்றேன். அந்த கஷ்டம் படக்கூடாது என்கின்ற ஒற்றை இலக்கோடு தான் பயணித்தேன். இன்று எங்களது கிராமத்தில் 40 மாணவர்கள் அரசு பணியில் இருக்கிறார்கள். இவரை போன்ற நல்லோர்களின் ஆதரவு தான். நான் ஒருவன் மட்டும் சாதித்ததாக அர்த்தமில்லை. என்னோடு பயணித்த நண்பர்கள் இன்று பல்வேறு அரசு துறையில் இருக்கிறார்கள். அவரையெல்லாம் அழைத்து வந்து ஒவ்வொரு நாளும் 6 to 8 என்கின்ற அளவில் இரவு நேரத்தில் பயிற்சி எடுத்தோம். உங்களை போன்று பசியோடு இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக நிழலில் வளரக்கூடிய பயிர் வேகமாக வளரும். யாரெல்லாம் வெயிலில் இருக்கிறோமோ, அறிவு பசியோடு இருக்கிறோமோ அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முகத்தில் எல்லாம் தெரிகிறது, நீங்கள் அந்த அறிவில் பசியோடு இருக்கிறீர்கள். பசியாறினாலும் அறிவை பொதுவில் வைத்து நாமும் இவர்களோடு இணைந்து செயல்படுவோம். இப்படி ஒரு நல்வாய்ப்பு திருச்சி மாநகரில் இவ்வளவு பிரம்மாண்ட மேடையில் என்னை அழைத்து அற்புதமான ஒரு நல் மனிதர் அவர் எடுத்திருக்கக்கூடிய ஆவணப்படம் கும்பகோணம் தீ விபத்தை பற்றி பார்த்தால் ஒவ்வொருவருக்கும் கண்ணீர் அப்படி வரும். அந்த குழந்தை எப்படி கருகியது என்பதை அவர் முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா எடுத்த படத்தை நீங்கள் பார்த்தால் தெரியும். நம்மளை போன்று சக மனிதர், சக மாணவர்கள் எப்படி துன்புறுகிறார்கள், துன்புற்றார் என்பதை எடுத்து இயம்பியிருப்பார். இப்படி போன்ற நல் மனிதர்கள், பாரதி சொல்வானே, தெய்வம் நீ என்று உணர். என்னை பொறுத்தவரை அவர்தான் நமக்கெல்லாம் மிக சிறந்த வழிகாட்டி. சின்னப்பன் ஐயா போன்று அவர்கள் குழுமத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கரம் பற்றி நாம் அடுத்த தளத்திற்கு பயணிப்போம். இந்த வாய்ப்பை நல்கிய தமிழக பள்ளி கல்வித்துறைக்கும் இந்த வெற்றிக்கு வழிவகுக்கும் குழுமத்திற்கும் என்னை அனுப்பி வைத்த நாமக்கல் மாவட்ட நிர்வாகம், எங்கள் பள்ளியின் மதிப்புமிகு முனைவர் மகேஷ்குமார் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்களை போன்ற மாணவ கண்மணிகளுக்கும் நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.